சவுல் ரெண்டு முக்கியமான காரியங்களில் ஏற்கனவே ஒரு தடவை அவர் சாமுவேல் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. அதுலேயே சாமுவேலுக்கும் சவுலுக்கும் பிரச்சனை ஆகிருச்சு. அங்கேயே கர்த்தர் உன் ராஜ்ய பாரத்தை நிலைநிற்க பண்ண மாட்டார்னு அவர் சொல்லிட்டார். ஆனால் இப்போ பதினஞ்சாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது சவுல் அமலேக்கியருடைய ஆடு மாடுகள் மேலே அவர் ஆசைப்பட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். அதாவது இது ஒரு வகையான பொருளாசை. கர்த்தர் தான் அபிஷேகம் பண்ணினார். ஒன்றும் இல்லாமல் ஒரு கழுதையை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்த ஒரு ஃபேமிலி. சரி, பணக்கார வீடாகவே இருக்கட்டும், ஒரு பணக்கார ஃபேமிலி. ஏன்னா கழுதை வச்சுருந்தா அவங்க பணக்காரங்க அன்னைக்கு. அப்படி ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு மனுஷனை கொண்டு வந்து கர்த்தர் ராஜாவாக மாத்துறார். அப்படி ராஜாவாக்குன பிறகு ஒரு ஆடு மாடு மேலே பொருளாசை, இது ஒரு வகையான பொருளாசை. அதனால தான் இங்கே அவர் சொல்றாரு, இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சாமுவேல் சொல்றாரு, அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறோமோ, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரகாராதனைக்கும் சரியாய் இருக்கிறது. வசனம் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு. இன்னைக்கு ஊழியத்துக்காரனுக்கோ இருக்கட்டும், விசுவாசியா இருக்கட்டும், கர்த்தர் ஒன்று அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். பரிசுத்த ஆவினாலையும் ஊழியத்துக்கு ஒன்று அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். நீயும் ராஜாவாக ஆசாரனாக அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். உன்னையும் கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன். இன்னைக்கு எத்தனை ஆடு மாடுகளை கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நீ வைத்துக் கொண்டிருக்கிறாய். எத்தனை காரியங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லக்கூடியதை நீ வைத்துக்கிட்டு இருக்கிறாய். கர்த்தர் உலகத்தை வெறுக்க சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் சொன்னாரு, சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும். அதுதான். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம நித்திய ஜீவனுக்கு பின்னாடி கர்த்தருக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறோமா? இல்லை அந்த வாலிபன் ஒருத்தன் வந்து மிகுந்த பொருளாசை உடையவன பொருள் இருக்கிறவனா இருந்தபடினால துக்கத்தோடு கூட திரும்பி போனான்னு இருக்கு. அந்த நிலையில் இருக்கிறோமா? இன்னைக்கு ஊழியக்காரங்களா இருக்கட்டும், விசுவாசிகளுக்காக இருக்கட்டும், இந்த கடைசி காலத்தில் இந்த பொருளாசை, தற்பெருமை இதெல்லாம் ரொம்ப அதிகமாகிட்டே போகுது, அதிகமாக போயிட்டு. அதாவது வாழ்க்கைக்கு பொருள் தேவை, பொருள் தேவை இல்லைன்னே கிடையாது. எந்த ஒரு விஷயம் அதுவாக இருக்கும் போது ஓகே, அது ஆசையாக மாறும்போது பிரச்சனை. சாப்பாடு வாழ்க்கைக்கு தேவை, அது பிரச்சனையே இல்லை. அது பெருந்திண்டியாய் மாறும்போது பாவமாக மாறுகிறது. பொருள் தப்பே கிடையாது, பொருள் தேவை. பொருள் ஆசை வரும்போது தான் பிரச்சனையாகுது. அப்படிதான் ஆண்டவர் சொல்றார், பொருள் ஆசை அப்படிங்கிறார். இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான, ஊழியத்துக்கு தேவையான காரியத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒரு தப்பும் இல்லை. ஆனால் ஒரு சிலரெல்லாம் அந்த ஒரு காரியத்தை ஆசைப்பட்டுட்டு அதை வாங்கியே ஆகணும், அது இருந்தால் தான் நான் செய்வேன், அது இல்லாட்டி நான் செய்ய மாட்டேன், அது இருந்தால் தான் நான் ஊழியம் பண்ணுவேன், இது இல்லாட்டி நான் ஊழியம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் பொருளாசையில் போய் நிற்கிறது. வீட்டுக்கு தேவையானதை வாங்கிறது தப்பு இல்லை. ஒரு சாப்பாட்டுக்கு தேவையான காரியம் இருக்குது, உன் வீட்டில் வந்தால் ஒரு உட்கார வைக்கிறதுக்கு சேர் தேவைப்படுது, அல்லது ஒரு சில காரியங்கள் இருக்குது, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த குவாலிட்டியில இப்படித்தான் வாங்குவேன், ஏன்னா நான் ராஜாவுடைய பிள்ளை, நான் இயேசுவோடைய பிள்ளை, நான் இப்படித்தான் வாங்குவேன்னு சொல்லி அதிக லக்ஸுரி. அதான் எப்பவும் சொல்லுவேன், நீட்டாக ட்ரெஸ் பண்ணுங்க, லக்ஸூரியாக பண்ணுறது தான் தப்பு. ஆண்டவர் உன்னை எளிமையாக இருக்க சொல்லியிருக்கிறார், ஏழ்மையாக இருக்க சொல்லவே இல்லை. தரித்திரமாக இருன்னு கர்த்தர் சொல்லவே இல்லை. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. தரித்திரமாக இரு, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ போய் பிச்சை எடுன்னு கர்த்தர் சொல்லவே இல்லை. எளிமையா இரு. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். சிம்பிளிசிட்டி. ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது, நான் ராஜாவுடைய பிள்ளை, இயேசு ராஜாவுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி இந்த சிம்பிளிசிட்டியை, எளிமையை ஏழ்மையா காட்டுறாங்க. நீ ஏன் இப்படி சாதாரணமா இருக்கிற, நல்ல கிராண்டா இரு. எளிமையா இருக்கிறது தப்பே கிடையாது, எளிமையா தான் நீ இருக்கணும். ஆனா இந்த லக்ஸூரி உச்சத்துக்கு ஒண்ணு போகுது பார்த்தீங்களா, அதுதான் பிரச்சனையாய் மாறுகிறது. நெசசிட்டி வேற, லக்ஸூரி வேற. உனக்கு தேவைன்னு ஒன்று இருக்கு. இப்போ உதாரணமாக ஒரு ஒரு மனுஷனுக்கு முட்டியில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. வந்த உடனே டாக்டர் சொல்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட ஷூ ஒன்று போடுங்கன்னு சொல்கிறார். அந்த ஷூவினுடைய விலை பத்தாயிரம் ரூபாய். இப்போது வேற வழி இல்லை, அந்த பிரச்சனைக்கு அந்த ஷூவை போட வேண்டியிருக்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு அவர் ஷூ போடுறார். உடனே ஒரு சிலர், அவரே பத்தாயிரம் ரூபாய்க்கு போடும்போது நான் ஏன் பத்தாயிரம் ரூபாய்க்கு போடக்கூடாது, நான் இருபதாயிரம் ரூபாய்க்கு போடுவேன். If you need, அதான் ரொம்ப முக்கியம். உனக்கு தேவை இருக்குமானால் எதை வேணாலும் செய்யலாம். ஊழியத்தின் தேவை இருக்குமானால் அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது ஒரு தப்பும் இல்லை. ஆனால் சிலர் இப்படித்தான் இருக்கணும், அப்படியே நான் ஒரு கிராண்டாக ஆடிட்டோரியம் மாதிரி, நான் வந்து ஒரு சினிமா தேட்டர் மாதிரி இல்லை. தேவனை கூடி ஆராதிப்பதற்கு நமக்கு ஒரு இடம் வேண்டும். அந்த இடம் டீசெண்டாக இருக்கணும். அந்த இடத்துல நமக்கு தேவையான ஒரு மைக்கு, ஒரு ஸ்பீக்கர் போதும். இல்லை உலகத்தில் இருக்கிற பெஸ்ட் ஸ்பீக்கர் ஏன் சர்ச்சில் தான் இருக்கணும், ஏன்னா அது நான் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறேன். இல்லை, அங்கே தான் நீ மிஸ்டேக் பண்ணுற. தேவை என்னவோ அது ஓகே. லக்ஸுரி கர்த்தர் ஒரு நாளும் விரும்பவே இல்லை.